தளபதி விஜய்னு அழைக்கப்படுற நடிகர் விஜய் தனக்காக ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காரு. இவர் நடிப்புல கடைசியா வெளியான திரைப்படம் லியோ. வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல தன்னோட 68வது படத்துல மும்முரமா நடிச்சிட்டு வராரு. இந்த சூழல்ல தாயின் கோரிக்கையை அவர் ஏற்றது குறித்து பார்க்கலாம். இந்திய அளவுல அடையாளம் காணப்பட்ட நடிகர்கள்ல ஒருத்தர் விஜய். அது தந்தையின் துணையோட சினிமாவுக்குள்ள அடியெடுத்து வச்சாலும் தன்னோட வாழ்க்கையில பல அடிகளை வாங்கியிருக்காரு. குறிப்பா உருவ கேலியே ரொம்பவே சந்திச்சவர் விஜய். ஆனா யாரெல்லாம் அவரை உருவ கேலி செய்தார்களோ அவங்களெல்லாம் இப்ப விஜயோட அழகையும் நடிப்பையும் பார்த்து மிரண்டு போய் இருக்காங்கிறது உண்மை. ஏன் படங்களுக்கு எப்பவுமே வியாபாரம் நன்றாக நடக்கும் என்ற ஒரு பேச்சு நிலவிட்டு இருக்கு. இவர் நடிப்புல கடைசியாக வெளியான பீஸ்ட், வாரிசு, லியோ ஆகிய 3 திரைப்படங்களும் விமர்சன ரீதியா பின்னடைவை தான் சந்திச்சது. ஆனா வசூல் ரீதியாக சக்கப்போடு போட்டதாக அந்த படங்களை தயாரித்த தயாரிப்பு நிறுவனங்களே தெரிவிச்சிருக்கு. மேலும் திரைத்துறையினர் கிட்டையும் அதே நினைப்பு தான் இருக்கு. மிகப்பெரிய வியாபாரத்தை வச்சிருக்கிறதுனால அவரோட சம்பளமும் தாறுமாறா ஏறி இருக்குங்கிற பேச்சும் நிலவிட்டு வருது. அதாவது தற்பொழுது AGS நிறுவனம் தயாரிப்புல உருவாகிட்டு வர்ற தளபதி 68 படத்துக்காக அவர் 150 கோடி சம்பளம் பெற்றிருக்கிறதாக சொல்லப்படுது. அது உண்மையா இருக்கிற பட்சத்துல ரஜினிக்கு அடுத்த இடத்துல விஜய் இருப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த சூழல்ல தன்னோட தாய் சோபா சந்திரசேகர் வைத்த கோரிக்கைக்காக விஜய் இந்த விஷயத்தை மாற்றிக்கொண்டார் என்ற விஷயம் இணையத்தில் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதாவது கமர்ஷியல் ஹீரோவாக ராஜபாட்டை நடத்துற விஜய் ஆரம்பத்துல வெரைட்டியா நடிக்க ஆசைப்பட்டவர். இதுலயும் நெகட்டிவ் ஷேட்ல நடிக்கிறதுக்கும் ஆசைப்பட்டாராம். Rajinikanth சில படங்கள்ல நெகட்டிவ் ஷேட்ல நடிச்சிருக்கிற காரணத்தினாலதான் அந்த ஆசை ஏற்பட்டிருக்கு. இதையே ஃபாலோ செய்து பிரியமுடன் உள்ளிட்ட படங்கள்ல நெகட்டிவ் ஷேட்ல நடிச்சிருப்பாரு விஜய். இதை பார்த்த விஜயோட அம்மா சோபா சந்திரசேகர் நெகட்டிவ் ஷேட் வேண்டாம் என்று தெரிவிச்சிருக்காங்க. ஆனா விஜய்க்கோ நெகட்டிவ் ஷேட்ல நடிக்கிறதுக்கு ரொம்பவே பிரியம். மேலும் பிரியமுடன் உள்ளிட்ட திரைப்படங்களும் ஹிட் அடித்தன. இருந்தாலும் தாயின் கோரிக்கைகளை நிராகரிக்க மனம் இல்லாம சரி இனிமே நெகட்டிவ் ஷேட்ல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுல அந்த நெகட்டிவ் ஷேட்ல நடிக்கிறது இல்லையாம். இந்த தகவல்ல விஜயே ஒரு பேட்டியில பகிர்ந்துட்டு இருக்காரு.